Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியோட விலை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுவும் காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி தக்காளியோட விலை என்னன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா உங்கள் ஊரில் வந்து தக்காளியோட ரேட் வந்து இன்றைக்கி என்ன விலைன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் தக்காளியோட விலை பார்த்திங்கன்னா ஒன் கேஜி தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து விற்றுட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டோரமாக வந்து மாட்டு வண்டியில் விற்றுட்ருக்காங்க. மாட்டு வண்டியில் மாட்டு வண்டியில் தான் இந்த ரேட்டு, சரிங்களா? அடுத்த விளாகில் பார்க்கலாம். We have a nice day.